காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். AnushathinAnugraham நிகழ்ச்சியிலே தஞ்சை மண்மிசை காவிரி பாய்ந்த ஒரு அபூர்வ வரலாற்றை பெரியவர் வாயிலாக நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே கொட்டையூரைச் சேர்ந்த கொட்டைச்சாமியை பொதிகை மலைக்கு சென்று அகத்தியரை சந்தித்து பாதாளத்திலே விழுந்து பாதாள நதியாகி கொண்டிருக்கின்ற காவேரி மண்மிசை பாய்வதற்கு என்ன வழி என்று கேட்கப் போக, அகத்தியரும் கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் கிடைக்க வேண்டியது கிடைக்கும் என்று சொன்னது வரை நேற்று பார்த்தோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. எதை கொடுக்க வேண்டும், கொடுத்தால்தான் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது என்ன தத்துவம்? ஒன்று கொடுத்தா தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அப்ப தர்மம் செய்கிறார்கள் நிறைய பேருக்கு. நாம் அவருக்கு ஒன்றும் கொடுக்கறதில்லை, நாம் எதுவும் கொடுக்காமலே நமக்கு அவர்கள் தர்மம் செய்கிறார்களே, அதை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோமே, அங்கே இந்த கருத்து அடிபட்டு போகிறதே. இப்படி கொட்டைச்சாமியாருக்குள்ளே பலவிதமான கேள்விகள். அந்த கேள்விகளை அவர் முன்வைக்கும் பொழுது சொல்லுகிறார், நதி அப்படிங்கிறது சாதாரணமான ஒன்றல்ல. நான் கடந்த நிகழ்வுகளிலேயே சொன்னேன், ஒரு நதி ஒரு நாட்டினுடைய விதியை மாற்றுகிறது, கதியை மாற்றுகிறது, மதியை மாற்றுகிறது, நிதியை மாற்றுகிறது. நல்ல மதி, நல்ல நிதி, நல்ல கதி, நல்ல விதி, இந்த நான்கையும் ஒரு நதி தான் தருகிறது. இன்றைக்கு நம்மால் அது நிறைய நன்றாக புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு கர்நாடகம் தனக்கு மிஞ்சித்தான் நமக்கு தருகிறது. நாம் அதை வாங்கிக்க மாட்டோம்னு சொன்னால் கர்நாடகம் மூழ்கி போய்விடும். அப்படியெல்லாம் நம்ம சொல்ல போறதில்லை. ஏன்னா அந்த மண்ணும் நம் மண் தான். அரசியல் காரணங்களுக்காக கோடு போட்டு பிரித்து நிர்வாக வசதிக்காக கர்நாடகம், தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரம் என்றெல்லாம் நாம் பெயர் வைத்துக் கொண்டிருந்தாலும் பொதுவில் நாம் இந்தியர்கள். ஆகையினால எல்லாரும் ஓரினம், எல்லாரும் ஒரு மக்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஒரு கோணத்திலே எல்லோரும் ஒருவரே. அந்த பொதுவான பரந்த விசாலமான தீர்க்கமான சிந்தனை ரொம்ப முக்கியம். அதனால இந்த இடத்தில் அந்த பொது சிந்தனை இருக்கிறது அல்லவா, அது ரொம்ப பெருசு. அந்த பொது சிந்தனைக்கு தான் எப்பொழுதுமே மதிப்பு, சுயநலத்துக்கு வந்து எப்பொழுதுமே மதிப்பு கிடையாது. சரி, இப்போ அகத்தியர் வந்து கொட்டைச்சாமியார்கிட்ட சொன்னதுக்கு அகத்தியர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இன்றைக்கு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் தேவைப்படுகிறது.
தசரதர் வந்து புத்திர பேர் இல்லாமல் இருந்தார் ராமாயணத்துல. ஐயோ, தன் வம்சம் என்ன ஆகும், சூரிய வம்சம் என்னோடு முடிந்து போய்விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கவலைப்பட்டார். அப்போ அவருடைய குலகுருவான வசிஷ்டர் அவர் என்ன சொன்னார்னா, புத்திரகாமோஷ்டி யாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாகம் இருக்கு. அந்த யாகத்தை செய்தால் யாகத்தின் பயனாக புத்திரர்கள் தோன்றுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழிகாட்டி, அதற்கு பிறகு அந்த புத்திரகாமோஷ்டி யாகத்தை தசரதன் செய்தான். தன்னுடைய பத்தினியர்களை அமர்த்தி கொண்டு அவன் செய்தான். அதனுடைய விளைவாகத்தான் ராம லக்ஷ்மண பரத சத்துருக்குனர்கள் பிறந்தார்கள். இது நமக்கு தெரியும். அதே போலத்தான் மதுரை மீனாட்சியினுடைய தந்தை மலையத்வஜ பாண்டியன், அவனுக்கும் புத்திர பேர் இல்லை. அவனும் வேள்வி செய்தான். அந்த வேள்வி தீவியிலேதான் மீனாட்சி அவதரித்தாள். இப்படி நமக்கு ஒன்று கிடைக்காத போது தேவர்களை இறைஞ்சி அவர்களிடம் வேண்டி பெறுவதற்கு பெயர் யாகம். அந்த யாகங்கள் பல. அந்த யாகம் அப்படிங்கிற அந்த சொலவடைக்கு முன்னாலே தீ அப்படிங்கிற ஒரு வார்த்தை விழும்பொழுது தியாகம். அதாவது தேவ நிமித்தம் செய்வது யாகம், வரத்தின் நிமித்தம் செய்வது யாகம், வேதத்தின் நிமித்தம் செய்வதும் யாகம். இவைகளை செய்ய இயலாத ஒரு தனி மனிதன் இருக்கிறான் அல்லவா, அவன் முற்றிலும் சுயநலத்தை துறந்து அவன் ஒரு பொதுநலத்தோடு செய்கின்ற ஒன்றுக்கு பெயர் தியாகம். அப்படி பல பெரிய தியாகங்களை செய்தவர்களை எல்லாமும் நாம் வந்து புராணங்களிலேயும் வரலாற்றிலேயும் நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல தியாகம் யார் செய்வார்கள்னா, ரொம்ப கருணை யாருக்கு இருக்கோ அவர்கள் தான் தியாகம் செய்வார்கள். போர்க்களத்தில் நம் நாட்டின் பொருட்டு எதிரி நாட்டோடு போரிடுகின்றவர்கள் தங்கள் உயிரை இழக்கிறார்கள் அல்லவா, அது இந்த நாட்டிற்காக அவர்களை உயிரை தியாகம் செய்கிறார்கள் அப்படின்னு தான் நாம் சொல்றோம். அதே போல எத்தனையோ காரியங்களுக்காக தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் பொதுமக்களுக்கு எழுதி வைத்துவிட்டு தங்களை சன்னியாசிகளாக ஆக்கி கொண்டு வாழுகின்ற பலரையும் நாம் பார்த்திருக்கிறோம். கோடான கோடி சொத்துக்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்கின்ற எத்தனையோ பேர் நம் வரலாற்றிலே நாம் காண கிடைக்கிறோம். நாம் அவர்களை எல்லாம் பார்க்கிறோம். அவர்கள் செய்வது தியாகம்.
தியாகம் அப்படிங்கிறத செய்யறதுக்கு கருணை வேணும், பெரிய மனசு வேணும், எல்லாம் வேணும். இந்த இடத்துல அகத்தியர் அதை சுட்டி காட்டுகிறார். சுட்டி காட்டு, ஒரு தியாகம் செய், தியாகத்திற்கு மகிழ்ந்து நிச்சயமாக காவேரி உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவாள் அப்படின்னு உடனே இவர் கேட்கிறார், கொட்டைச்சாமியார் கேட்கிறார், தியாகம் என்றால் என்ன தியாகம் அப்படின்னு சொல்லும் பொழுது, தியாகத்துல மிகப்பெரிய தியாகம் உயிர் தியாகம்தான். காவேரி என் மீ மண்மிசை பாய வேண்டும் என்று எவன் ஒருவன் விரும்பி தன் உயிரை மாய்த்து கொள்ளுகிறானோ நிச்சயமாக அதன் பொருட்டு நல்லது நடக்கும். இப்படித்தான் சூரபத்மன் எவ்வளவோ பண்ணான், யாகத்துல என்னென்னமோ பண்ணான், சிவபெருமான் வரவே இல்லை. கடைசியில தன் உயிரை மாய்த்து கொள்ள துணிந்த பொழுதுதான் சிவபெருமான் தோன்றி அவனுக்கு அவன் கேட்ட வரத்தை தந்தார். அசுரர்கள் அவ்வளவு பேருமே உயிர் தியாகம் செய்ய போய்த்தான் கடைசியிலே தங்கள் தங்களுக்கு எது தேவையோ அதை அடைந்திருக்கிறார்கள். இதெல்லாம் உதாரணம். ஆகையினால இந்த இடத்திலேயும் உயிர் தியாகம் செய்பவர்களுக்குத்தான் இதெல்லாம் நடக்கும். இவ்வளவு விரும்புகின்ற அந்த சோழன் இருக்கிறானே, அவன் தன் நாட்டு மக்களுக்காக தன் உயிரை தியாகம் செய்வானா அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் இந்த இடத்துல ஒரு கேள்வியை கேட்கிறார். உடனே இவருக்கு புரிந்து விடுகிறது. நல்லது சுவாமி, ஒரு நல்ல வழியை காட்டினீர்கள். நீங்கள் இந்த காவேரி பாய வேண்டும் என்பதற்காக மட்டும் நீங்கள் இந்த விஷயத்தை சொல்லவில்லை. பல விஷயங்களுக்கு நீங்கள் சொன்னது வந்து ஒரு உதாரணமாகிவிட்டது. நமக்கு ஒன்று கிடைக்கணும், கிடைக்கக்கூடாதது, அதாவது மிகப்பெரிய ஒன்று நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு இணையான ஒன்றை நாம் செய்யணும். சொல்லப்போனால் தியாகத்துல தான் ஒரு தகுதி நிரூபிக்கப்படுகிறது. தகுதி இல்லாதவர்களுக்கு ஒன்று கிடைக்காது. இது வந்து உலகத்தின் பல விஷயங்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கருத்து. நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொட்டைச்சாமியார் அகத்தியரை வணங்கிவிட்டு சோழ தேசம் வருகிறார். ராஜாவை சந்திக்கிறார். சந்தித்த நிலையிலே அகத்தியர் சொன்ன கருத்தையும் எடுத்து சொல்லுகிறார். அதை கேட்ட மாத்திரத்திலே சோழன் அதிரல. அவன் என்ன பண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி, இப்பொழுதே போய் நான் அந்த பள்ளத்திலே குதித்து என்னுடைய உயிரை தியாகம் செய்து விடுகிறேன். அதற்கு பிறகாவது காவிரி மண்மிசை பாயட்டும், மக்கள் நலத்தோடு விளங்கட்டும் அப்படின்னு சொல்லி புறப்பட்டுட்டான். இப்போ கொட்டைச்சாமியார் பார்த்தார். உடனே அவனை தடுத்து நிறுத்தினார். தடுத்து நிறுத்திட்டு அவர் சொன்னார், உன்னை போல ஒரு அரசனை இந்த நாடு இழந்து விடக்கூடாது. நீ ரொம்ப பொறுப்பானவன், ரொம்ப கருணை உள்ளவன், துளி கூட உயிரச்சம் உனக்கு இல்லை. நான் சொன்ன மாத்திரத்துல கிளம்பிட்ட பத்தியா? உன்னை போன்ற ஒருவரை இந்த நாடு இழக்கக்கூடாது. நான் முற்றும் துறந்தவன்.
முக்திக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், தவம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகையினால இந்த இடத்துல நான் வந்து தியாகம் செய்தால் அதனால யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்லை. ஆக அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன், நீ கவலைப்படாதே. நான் என் உயிரை தந்தாவது காவேரி மாதா இந்த மண்மிசை பாய்வதற்கு நான் பாடுபடுகிறேன். அருள் கூர்ந்து உன்னை கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து நீ இந்த நாட்டு ராஜாவாக இரு. காவிரி மண்மிசை பாயும் பொழுது அதை கண்குளிர பார்த்து இந்த நாட்டு மக்களுக்கு அது பயன்படுவதற்கு என்ன உண்டோ அதையெல்லாம் செய்வதற்கு நீ இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பெரும்பள்ளத்திற்கு வந்தார். காவேரியை வேண்டிக் கொண்டார், பள்ளத்திலே குதித்து விட்டார். அதற்கு பிறகு என்ன ஆயிற்று? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.